இன்றைக்கி எந்த இடத்துல ஜாதகம் கொண்டு போனாலும் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோஷங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்னென்ன தோஷம்? ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், அதே போன்று பார்த்துட்டோம்னா கால சர்ப்ப தோஷம், விவாக தோஷம், பித்ரு தோஷம் போன்ற பல்வேறு தோஷங்கள் நமக்கு தெரிய வருது. சரி, என் குழந்தை படிக்க மாட்டேங்குது, வேற ஒன்றும் இல்லை, வித்யா தோஷங்கிற தோஷம் இருக்குது. என் குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை, விவாக தோஷம், மாங்கல்ய தோஷம் வந்துடுது. இந்த மாதிரி ஒவ்வொரு தோஷத்தை கேட்கும் பொழுது பெற்றோருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே. இந்த குழந்தைக்கு எத்தனையோ தோஷங்கள் இருக்குன்னு சொன்னால் எந்தெந்த கோயிலுக்கு போனால் நான் எப்படி போவேன்? என்னுடைய வீட்டுக்கார்ட்ட கேட்டால் அவருக்கு அனுமதிக்கிறதும் கிடையாது. என் குழந்தைக்கு கல்யாணமும் ஆகணும், ஆனால் இவர் ஜாதகத்தில் இவ்வளோ கோளாறு இருக்கே. இப்போ இத்தனை தோஷத்தை போக்கக்கூடிய வழிபாடு என்னென்னா pradhosham. தோஷத்தை போக்கக்கூடிய வழிபாடு pradhosham. இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு ரொம்ப மகத்துவங்கள் அதிகம். நீங்கள் நிறையா பார்த்துட்டேன்னா தேய்பிறையில் வரக்கூடிய சில விசேஷங்களுக்கெல்லாம் மகத்துவம் அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு சங்கடஹர சதுர்த்தி, பௌர்ணமியிலேருந்து வரக்கூடிய நாலாம்த்து நாள் இந்த சங்கடஹர சதுர்த்தியை நம்ம பார்த்துருக்க முடியும். அந்த சங்கடஹர சதுர்த்திக்கும் விசேஷம் அதிகமாக இருக்கும் சாயந்தர நேரத்தில். அதுலேருந்து நேராக வந்தால் திரையோதசி, திரையோதசி அதாவது பதிமூணாம்த்து நாள் இந்த திரையோதசி நட்சத்திர திதின்னு சொல்லுவோம். அந்த திரையோதசி அன்று நம்ம வழிபடக்கூடியது pradhosham. அந்த தேய்பிறையில் அவ்வளோ மகத்துவம். வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? வளர்பிறை சந்திரன் பூர்ண நிலவாக வந்துட்டு இருக்கு. அது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும். இந்த சந்திரன் ஆதிக்கம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோகாரகன்னு சொல்லுவாள். இந்த வளர்பிறையில் பார்த்துட்டோம்னா லோகத்தில் எல்லாத்துக்கும் சுபிக்ஷம் அதிகமாக வருமா. செடி கொடியிலிருந்து ஆரம்பித்து எல்லா விஷயங்களும் ரொம்ப விசேஷங்களாக, ரொம்ப வசதிகளாக, எப்பேற்பட்ட பாபங்கள் தோஷங்களாக இருந்தாலும் கழுத்துட்டு தான் சந்திர பகவான் அனுகிரகம் பண்ணுவாராம். அந்த மனசும் ரொம்ப பிரதிபலிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. அதனால தான் வளர்பிறையில் கல்யாணம் பண்ணுறா, வளர்பிறையில் கிரகப்பிரவேசம் பண்ணுறா, வளர்பிறையில் சீமந்தம் வைக்கிறா, வளர்பிறையில் எல்லா காரியங்களும் பண்ணுறா. தேய்பிறையில் பார்த்துட்டே அப்படின்னு சொன்னால் மனதளவுலையும் சரி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்கள்லையும் சரி, அதோடைய தன்மைகள் ரொம்ப குறைவாகவே இருந்துட்டு இருக்குமா. சரி, இந்த நிலையில் இருக்கக்கூடியவாளுக்கு யார் அனுகிரகம் பண்ணுவா? இறைவன் தான். ஒரு குழந்தைக்கு கஷ்டம்னா யார் பாப்பா? அம்மா, அப்பா. அதே மாதிரி பக்தருக்கு கஷ்டம்னா யார் பாப்பா? அந்த இறைவன் மட்டும்தான். அப்பேற்பட்ட இறைவன் அனுகிரகம் செய்யக்கூடிய அற்புதமான பட்சம்னா அந்த தேய்பிறையில் இருக்கக்கூடியது. இந்த தேய்பிறையில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்ம ஆலயங்களில் இருக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்களுக்கு மகத்துவங்கள் அதிகமாக இருக்குது. அதே தான் சங்கடஹர சதுர்த்தியும், அதே தான் பார்த்துட்டேன்னா பிரதோஷ வழிபாடு. அந்த பிரதோஷ வழிபாடு பண்ணும் பொழுது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பரமேஸ்வரர் நீலகண்டராக காட்சியளிப்பார்.
இரண்டு நந்திக்கும் நந்தி வெம்பெருமானின் நடுவில் கூத்தாடியாக இருந்து அனுகிரகம் செய்யக்கூடிய அற்புதமான நாதன் நாதன் பரமேஸ்வரன். நமசிவாய நமசிவாயங்கிற பஞ்சாட்சர நாமத்தை யார் யாரெல்லாம் சொல்கிறோமோ அவருக்கு பஞ்சபூதங்களும் அவருக்கு அனுகிரகம் பண்ணுங்கிறது தான் உண்மை. யாரெல்லாம் பிரதோஷ வழிபாட்டில் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறாலோ அவளுக்கு நோயற்ற வாழ்வு. பிரதோஷ வழிபாட்டில் பாலபிஷேகம் பண்ணுறவாளுக்கு சுபீக்ஷம். பிரதோஷ வழிபாட்டில் தயிர் அபிஷேகம் பண்ணுறவாளுக்கு குழந்தை வரமும். பிரதோஷ வழிபாட்டில் இளநீர் அபிஷேகம் பண்ணுறவாளுக்கு குடும்பத்தில் நிம்மதியும் அமைதியும். பிரதோஷில் சந்தன அபிஷேகம் பண்ணுறவாளுக்கு தொழிலில் வெற்றியும் வேலை வாய்ப்பில் அமோகமான பலன்களும் பிரபல்யமாகக்கூடிய சொரூபமும். பன்னீர் அபிஷேகம் பண்ணுறவா சீக்கிரம் எல்லா காரியத்திலையும் ஜெயிக்கிறதாகவும் நம்மளுக்கு இட்டு போனவாள்லாம் திரும்பி சேரக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்ததாகவும். விபூதி அபிஷேகம் பண்ணுறவாளுக்கு நோயற்ற வாழ்வும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகமும். பழவர்க்கத்தினால் அபிஷேகம் பண்ணுறவாளுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களும் கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்தவர் பிரதோஷ நாயகர், மகா மகாரூபமாக இருக்கக்கூடியவர் இந்த பரமேஸ்வரர் தான். இன்றைக்கும் சரி எல்லா ஆலயங்கள்லேயும் இந்த பிரதோஷ வழிபாடு பிரசித்தியாக செய்வா. அதுலேயும் தேய்பிறையில் பார்த்துட்டோம்னா எப்பேற்பட்ட சிரமங்களாக இருந்தாலும் சிரமத்தை உடனே அனுகிரகம் நீக்கக்கூடியவர். அதாவது அங்காரக பிரதோஷம்னு சொல்லுவா இந்த செவ்வாய்க்கிழமை வர பிரதோஷத்துக்கு, சனி பிரதோஷம்னு சொல்லுவா சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு. இந்த இரண்டு பிரதோஷமும் அதிலும் தேய்பிறையில் வந்துருத்துன்னா அதுக்கு மகத்துவங்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்கான். சிவம் என்னும் நாமம் தமக்கே உடைய செம்மேனியம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அழித்திடுவார்கள். அவன்தனையான் பவனெனும் நாமம் பிடித்து திரிந்து பன்னால் அழைத்து ஒழியான் என்று எதிர்படுமே சிவன். வேறு யாராலும் சிவபக்தனை அழிக்கவே முடியாது. பரமேஸ்வரராக பார்த்து அழிச்சா சரி. ஏன்னா அவனுக்கு வந்து பெரிய பதவி என்ன, சிவபக்தன் அப்படிங்கிற பதவி இருந்திருக்கு. அதனால்தான் அடியார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது பார்த்துட்டேன்னா சிவன் அடியார்கள். எல்லா இடங்கள்லையும் பார்த்துட்டேன்னா இறைவனுக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அடியார்களுக்கு பண்ணுற வழக்கம் இருக்குது. ஆனால் பரமேஸ்வரர் வழிபாட்டுக்கு மட்டும் அடியார்களை வழிபட்டாலே போதுமா, அது பரமேஸ்வரர் வழிபட்டா சமம்னு சொல்லுவாள். அப்பேற்பட்ட அற்புதமான சக்தி கொண்டவர் பரமேஸ்வரர். இன்றைக்கும் காசியில் அற்புதமான அபிஷேகங்கள் தினந்தோறும் சொல்லப்படுறது. ருத்ர சமக்கத்தோட ருத்ரங்கிற மந்திரம் வேதங்களில் இருக்கக்கூடிய நடுப்பகுதின்னு சொல்லுவாள். சமக்க பிரஷ்னம்னு சொல்லுவாள். அந்த உலகத்தில் பிறந்து இறக்கிற வரைக்கும் என்ன தேவையோ அந்த மந்திரத்தில் அது இருக்குது. அதுதான் இன்றைக்கும் கபாலீஸ்வரர்லேயும் அருணாச்சலேஸ்வரருக்கும் சரி, உலகெங்கும் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் ருத்ர சமக்கம் சொல்லி அபிஷேகம் பண்ணுவாள். அப்படி அபிஷேகம் பண்ணுறதை கேட்டாலும் பார்த்தாலும் அபிஷேக தீர்த்தத்தை பருகினாலும் அவளுக்கு என்னென்ன நினைக்கிறாளோ அத்துணை காரியங்களும் வெற்றி அடையும், தோஷங்கள் போகும். ஆக தோஷங்கள் போகக்கூடிய பிரதோஷ வழிபாடு, அதுலேயும் தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டுக்கு மகத்துவம் அதிகம்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் பிரதோஷ வழிபாடு, இந்த பிரதோஷ வழிபாட்டை ஸ்ரத்தையா பக்தியா நமக்கு மட்டும் இல்லாத நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து பரமேஸ்வருடைய பூர்ணமான அனுகிரகத்தை பெறணும்னு வேண்டி, வந்த வினையும் வருகின்றவள் வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபோர்க்கு மேவ வராதேவினை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. மீண்டும் பக்தி மகத்துவம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்னா மகேஷே. நன்றி, வணக்கம்.